வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு மார்கழி மாதம் மூன்றாவது தினம். மார்கழி அதிகாலை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இறை சக்தியை உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிழமை நாளாகவே நமக்கு அமையும். காரணம், இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள் தான். இதுல எந்த நாளுமே இந்த நாள் சரியில்லை அந்த நாள் சரியில்லை அப்படின்னா கிடையவே கிடையாது. பொதுவாகவே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தை தான் சொல்லுவாங்க. மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மார்கழி மாதத்துடைய அற்புதத்தை அழகா எடுத்துரைக்கிறார். அதே போல மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வீட்டுல வாசல் தெளிச்சு கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில நம்ம தினசரி வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம சகோதரர் ஒருத்தர் திருப்பாவையும் திருவெம்பாவையும் நம்ம சேனல்ல சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம குரல்ல அதை கேட்கணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இனி அதாவது இன்னைக்கு மூன்றாவது நாள், அதனால மூன்றாவது பாசுரத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். திருவெம்பாவை அப்படிங்கிற நூல் மாணிக்க வாசகரால் சைவ சமயத்துடைய முழு முதற் கடவுளான சிவபெருமானின் மீது பாடப்பட்ட நூல். அதே போல ஆண்டாள் நாச்சியாரால் வைணவ சமயத்துடைய முழு முதற் கடவுளான எம்பெருமான் மகாவிஷ்ணுவிற்காக பாடப்பட்ட நூல். இந்த இரண்டு பாடல்களுமே ஒரு விஷயத்தை குறிக்கும். பக்தர்கள் எப்படி இறைவன் மீது பக்தியை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா இந்த பாடல்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த வகையில திருவெம்பாவை மூன்றாவது பாடல் நம்ம பாடலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையிர் ஈசன் பழ அடியிர் பாங்குடையிர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாற் கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். அழகான இத்திருவெம்பாவையின் பொருளானது, முத்து பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாகவே நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய், கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா?
இறைவன் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவமில்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்தி சொல்கிறாள். வந்த தோழியரோ அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலுடைய முழு விளக்கம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்குது. ஒரு நாள் கோயிலுக்கு போறது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குறது, மறுநாளே ஏதோ விரக்தியில அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாம போனதால அவனை வணங்குறதையே விட்டுடுறது, இதெல்லாம் நிஜமான பக்தியா நம்ம உணர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. உண்மையான பக்தி அப்படிங்கிறது எந்த ஒரு வேண்டுதலும் இல்லாமல் இறைவனுடைய அனுக்கிரகம் மட்டும் போதுமே அப்படிங்கிற ஒரு மன நிலைமையோட இறைவனை அணுகுவதுதான். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கணும் எதெல்லாம் நடக்க கூடாது அப்படிங்கிறது நம்மை படைத்த ஆண்டவனை தவிர வேறு யார் அறிவார்? அதனால தான் உண்மையான பக்திக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனுடைய திருவடியை சரணடைவதை தவிர வேறு என்ன நமக்கு வேணும்? அது இருந்தாலே நமக்கு இந்த உலகத்துல எல்லாமே கிடைச்சிரும் இல்லையா? அப்படி ஒரு அழகான பாடல் தான் இந்த திருவெம்பாவை. அடுத்தது நம்ம திருப்பாவை பாடலும் பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இப்படி இந்த திருப்பாவை அமைஞ்சிருக்கு. இந்த திருப்பாவை பாசுரம் வாயிலாக நமக்கெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் ஒரு அற்புதமான பொருளை தருகிறார். அதாவது நம் பரந்தாமன் வாமன அவதாரத்துல 3 அடிகளால விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கி கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன்பு நீராட செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மழை பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்கள்ல செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும். என்றும் வற்றாத செல்வத்தை தரக்கூடியது இந்த விரதம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் அழகான திருப்பாவை பாசுரத்தை கொடுத்திருக்காங்க.
திருப்பாவை அப்படின்னாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். அதுல முதல் 10, அடுத்த 10, அதற்கடுத்த 10 என 3 பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடல்ல வாமன அவதாரத்தை ரொம்ப சிறப்பா பாடியிருக்காங்க ஆண்டாள். திருமாலுடைய பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம், அதனால் அதை உத்தம அவதாரம் அப்படின்னு போற்றுகிறார் ஆண்டாள். பகவானை வணங்குறதால எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுக்கிரகமாக இருக்கு. இந்த பாடல் திருக்கோவிலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோவிலூர் உலகளந்த பெருமான குறித்து பாடப்பட்டுள்ளதாக நூல் விளக்கம் சொல்லுது. இந்த மார்கழி மாதம் முழுக்க அதிகாலையில எழுந்து நீராடி வாசல்ல அழகழகான கோலங்களிட்டு இறை வழிபாடு நம்ம செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் எப்பவுமே சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் முழுக்க திருப்பாவையும் திருவெம்பாவையும் நீங்க அழகா பாடி இறை வழிபாடு செய்யலாம். முடிஞ்சா இந்த மார்கழி மாதத்துல ஏதாவது இப்போ வாரத்துல ஒரு நாளாவது கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். பெருமாள் கோவிலா இருக்கட்டும், சிவபெருமான் கோவிலா இருக்கட்டும், உங்களுடைய குலதெய்வ கோவிலாக இருக்கட்டும், ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா மார்கழி மாதத்துல நம்ம கோவிலுக்கு போறது அப்படிங்கிறது வருடம்தோறும் கோவிலுக்கு சென்ற பலனை தரக்கூடியது, அவ்வளவு சிறப்பு மிக்கது. நம்ம வீட்லயும் மார்கழி மாதம் காலை அதிகாலை வழிபாடு, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வழிபாடு 4 மணியிலிருந்தே ஆரம்பிச்சிடும். கரெக்டாக நான் குளிச்சுட்டு வெளியில வரும்போது 4:30 அந்த மாதிரி ஆகும். 4:30 மணி போலவே என்னுடைய வாசல்ல அழகா கோலமிட்டு தீபம் ஏத்திடுவேன். 4:40 அல்லது 5 மணி இந்த நேரத்தை தாண்டாம தீபம் ஏற்றி பழகிடுவேன். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகவும் விசேஷமான மாதமாக மாறட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதம் முழுக்க பிரார்த்தனையின் வாயிலாக நம்முடைய இறை சிந்தனை அதிகரிச்சோம் அப்படின்னா தை மாதம் அப்படிங்கிறது நமக்கு உன்னதமான மாதமாக அமையும் அப்படின்னு முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் அனைவருக்கும் நல்ல மாதமாக அமையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம். Thank you so much. Bye.